நீலாதிரி என்று அழைக்கப்படும் அற்புதமான மலை ஒன்று அங்கே உள்ளது. அம்மலைக்கு நடுவே கல்பவடம் என்ற பிரம்மாண்டமான ஆலமரம் ஒன்று உள்ளது. அம்மரத்திற்கு அருகாமையில் ரோகிணி குண்டம் என்று அழைக்கப்படும் ஒரு புண்ணிய தீர்த்தம் உள்ளது. அத்தீர்த்தத்தை தொட்ட மாத்திரத்தில் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் அழிந்துவிடும். அக்குளத்திற்கு கிழக்கு கரையில் நீலகண்டாமணியால் உருவாகிய ஸ்ரீ நீலமாதவர் குடிகொண்டிருக்கிறார். தன்னை தரிசிக்கும் பக்தர்களுக்கு முக்தியை வாரி வழங்கும் வள்ளல் அவர். அந்த அற்புதமான ஆன்மீக ஸ்தலத்தால் ஈர்க்கப்பட்டு ஒரு வருட காலம் என் சேவையை நான் அங்கேயே செய்தேன். அவரின் கருணையால் காணுமிடமெல்லாம் அந்த புருஷோத்தமரை நான் தரிசித்துக் கொண்டிருக்கிறேன். அவரே என்னை முழுமையாக வழிநடத்திக் கொண்டிருக்கிறார். இல்லை என்றால் தங்களின் கேள்விக்கு பதில் கூற என்னால் எப்படி இந்த ராஜசபைக்கு வர முடியும்?
நன்றி யாத்ரீகரே, மிக்க நன்றி. தங்கள் திருவாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தைகளும் வேத மந்திரமாக என் செவியில் ஒலிக்கிறது. பரமபுருஷ பகவானை தரிசிக்கும் எனது லட்சியம் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. பகவான் நீலமாதவரை தேடி கிழக்கு நோக்கி நான் இப்பொழுதே புறப்படுகிறேன்.
அவசரம் வேண்டாம் மன்னா. நீலமாதவரை தேடி தாங்கள் சென்று விட்டால் அரசாங்க பணி அனைத்தும் நின்றுவிடும். அது மட்டுமின்றி அது பாதுகாப்பானதும் அல்ல. யாத்ரீகரோடு நானும் ஒரு சில பிராமணர்களும் செல்கிறோம். நீலமாதவர் உள்ள நீலாதிரி மலையை நாங்கள் கண்டுபிடிக்கிறோம்.
எனதருமை நண்பா வித்யாபதி, ஆன்மீக விஷயங்களில் மட்டுமின்றி அரசாங்க பணியிலும் பல ஆலோசனைகளை தந்து எனக்கு நீ உறுதுணையாக இருந்துள்ளாய். என் வாழ்வின் குறிக்கோளான ஸ்ரீ விஷ்ணுவை அடையும் வழியிலும் நீயே துணையாக இருப்பாயாக. நீலமாதவரை பற்றிய உன் செய்திக்காக நான் இங்கு காத்துக் கொண்டிருப்பேன். பிரம்மாண்டமான பேரணியை அமைத்து நீலமாதவரை நம் நாட்டிற்கு நாம் அழைத்து வருவோம்.
நிச்சயம் மன்னா.